போயிட்டு எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். உயிரை போயிட்டு எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். எனக்கு உயிர் தெரிஞ்சாகணும்ப்பா. நல்லா இருந்தாரு, அஞ்சு செகண்ட் ஆகல சார், அஞ்சு செகண்ட் ஆகல சார். உயிர் போயிடுச்சு சார், உயிர் போயிடுச்சு சார். எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும் சார். என்ன சார் பார்த்து என்ன சார் ஆக போகுது? பார்த்து என்ன சார் ஆக போகுது? பார்த்து என்ன சார் ஆக போகுது? போயிடுச்சு, போயிடுச்சு சார், போயிடுச்சு சார். ஐயோ உயிர் போயிடுச்சு. ஐயோ முடியல, செத்து போயிட்டாருடி அவரு. என் பொழைக்க வந்தாருடி. அவன் மொமெண்ட்டா என்னடி பதில் சொல்ல போறேன் தெரியலடி. அவன் மொமெண்ட்ல என்ன சொல்ல போறேன் தெரியலடி. அங்க நின்னுட்டு இருந்தாரு பொம்மை கடையை பாரு. ஐயோ போயிடுச்சே.
தஞ்சை பெரிய கோவில் அருகே பயன்பாட்டில் இல்லாத மின்கம்பத்தின் மீது ஏறி மரத்தை அறுக்க மாநகராட்சி ஒப்பந்த ஊழியர் முயன்றபோது பாரம் தாங்காமல் மின்கம்பம் கீழே இருந்தவரின் மீது விழுந்ததில் அவர் பரிதாபமாக உயிரிழந்தார். இது தொடர்பான முழு விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் ராஜா. ராஜா வணக்கம், என்ன நடந்தது? முழு விவரங்களையும் வழங்கலாம்.
வணக்கம். அதாவது கரூர் மாவட்டத்தை சேர்ந்தவர் சுப்பிரமணியன். இவருடைய சம்பந்தி, அதாவது தன்னுடைய மருமகனுடைய மாமியார் மாமியார் வந்து அம்மா தாயார் வந்து தஞ்சை பெரிய கோவில் ஒட்டியுள்ள அந்த நடைபாதையில் வந்து இளநீர் கடை நடத்தி வருகிறார். இவர் இப்ப அதாவது தனது சம்பந்தியுடன் அவர் சுப்பிரமணியன் பேசிக் கொண்டிருந்த போது தஞ்சை மாநகரா தஞ்சை மாநகராட்சியை சுற்றி உள்ள மரங்கள் வந்து தற்பொழுது வந்து கிளைகள், மரத்தினுடைய கிளைகள் வந்து ஒரு சாலை ஓரத்தில் இருப்பதால் போக்குவரத்துக்கு இடையூறாக இருந்தது. இதனால் போக்குவரத்துக்கு இடையூறாக உள்ள மரத்தை வந்து வெட்டும் பணியில் வந்து மாநகராட்சியினுடைய ஒப்பந்த ஊழியர்கள் வந்து ஈடுபட்டிருந்தனர். அப்பொழுது அந்த மரத்தின் அருகில் வந்து ஒரு பயன்பாட்டில் இல்லாத ஒரு மின்கம்பம் இருந்தது. அந்த மின்கம்பம் மீது ஏறி அவர் அந்த மரத்தை வெட்டு மரக்கிளையை வெட்டும் பொழுது எதிர்பாராமல் அதனுடைய மின் ஊழியருடைய பாரம் தாங்காமல் மின்கம்பம் சாய்ந்து விழுந்தது. இதில் வந்து அந்த மின்கம்பம் அருகில், அதாவது சாலை ஓரத்தில் நடைபாதையில் நின்று கொண்டிருந்த அந்த சுப்பிரமணியன் மீது வந்து அந்த மின்கம்பம் விழுந்ததில் அவர் சம்பவ இடத்திலே உயிரிழந்தார். அதோடு மட்டுமல்லாமல் அந்த மரம் வெட்டும் பணியில் ஈடு கிளை வெட்டும் பணியில் ஈடுபட்டிருந்த அந்த மின் மின் மாநகராட்சியுடைய ஒப்பந்த ஊழியரும் வந்து காயமடைந்தார். இது தொடர்பாக காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து உயிரிழந்த சுப்பிரமணியத்தின் உடலை மீட்டு உடற்கூறு ஆய்விற்காக தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி ராஜா.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.